அதிலும் படத்தில் ஆரம்பத்தில் திருமண மண்டபத்தில் வரும் அந்த சிங்கிள் ஷாட் சீன்கே கொடுத்த காசு தகும் என்பது போல் மிரட்டியுள்ளது படக்குழு உழைப்பு. பூஜா அத்தனை அழகு, வெறும் அழகு மட்டுமில்லாமல் இதில் கொஞ்சம் நடிக்கவும் செய்துள்ளார். சூர்யா பூஜா ஜோடி படம் முழுவதுமே செம ட்ரீட் தான். டம் அந்தமான் சென்று மக்களை மீட்க கடவுள் வருவார் என்ற நிலையில் அந்த கடவுளாக சூர்யா வருவது, அரசன் எனப்படும் அரக்கர்களை அவர் கொல்லப்போவது, அதை கதையாக கனெக்ட் செய்த விதம் என அத்தனையும் நன்றுதான்.
ஆனால் அந்த போராட்டத்தில் சுவாரஸ்யம் இருந்ததா என்றால் கொஞ்சம் கேள்விக்குறிதான். சிரிக்கவே சிரிக்காத சூர்யா இடைவேளையில் சிரிக்கும்போது நிமிர்ந்து உட்கார வைத்து இரண்டாம் பாதியில் ஆங்காங்கே மட்டும் நிமிர வைக்கிறது. ஒரு கட்டத்தில் அட இது என்ன ஆயிரத்தில் ஒருவன் மாதிரியே இருக்கே என அவர் பேசும் நடிக்கும் காட்சிகள் ரசிக்க வைக்கிறது. மேலும் நாசர், பிரகாஷ்ராஜ் போன்ற பிரபல நடிகர்கள் எல்லாம் ஏதோ வந்து செல்கின்றன என்பது போல்தான் உள்ளது. ஜெய்ராம் சிரிப்பு டாக்டராக கொஞ்சம் ஸ்கோர் செய்கிறார். கருணாகரன் எல்லாம் ஏதோ கார்த்திக் சுப்ராஜ் கம்பெனி ஆர்டிஸ்ட் என்பதால் பிரேமில் வெறுமென நிற்க வைத்துள்ளனர். டம் காதல், சண்டை, யுத்தம் இதை நோக்கியே சென்றிருந்தால் கூட சுவாரஸ்யம் இருந்திருக்கும் போல என்று தோன்றுகிறது. டெக்னிக்கலாக படம் மிக வலுவாக உள்ளது. ஒளிப்பதிவு அந்தமான் அதோட அந்த சண்டைக்களம் என காட்டிய விதம் சூப்பர். படத்தின் மற்றொரு ஹீரோ சந்தோஷ் நாராயணன் மிரட்டி எடுத்துள்ளார் பின்னணியில். இரண்டாம் பாதி இன்னமும் கொஞ்சம் சுவாரஸ்யமான காட்சிகள் இருந்திருக்கலாம். மொத்தத்தில் ரெட்ரோ ஒரு நடிகராக சூர்யாவிற்கு கம்பேக் என்றாலும் ஒரு முழுப்படமாக சூர்யா கார்த்திக் சுப்ராஜுக்கு கொஞ்சம் தடுமாற்றம்தான்.